ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பன் பாலத்தில் எப்போதுமே கப்பல்கள் கடந்து போகிறத நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். அந்த பாம்பன் பாலத்தை கடந்து போகிறதுக்கு அந்த பாலத்தை எப்படி திறந்து மூடுறாங்க அப்படிங்கிற ஒரு முழு காணொலி தான் அங்கே பார்க்க போகிறோம். அதாவது இனிமே புதிய பாம்பன் பாலம் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த ஒரு பழைய பாம்பன் பாலத்தை ஒட்டுமொத்தமாக வந்து மூடிடுவாங்க. அதாவது பயன்பாட்டுக்கே இல்லாமல் மூடப்படும். இந்த பாம்பன் பாலம் இத்தனை வருஷமாக வந்து இதை வந்து நம்ம உள்ளூரில் இருக்க மக்கள் வந்து, அதாவது பசங்க வந்து எப்படி வந்து இதை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விஷயம் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து முடிச்சுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
நீ அமுக்கி விடு பாப்போம்.
ஸோ இந்த மாதிரி அந்த பக்கமும் இருப்பாங்க. ஸோ பயங்கர டைட்டாக இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்குனாங்க அப்படின்னு பாருங்கள். அதாவது இன்னொரு பக்கத்தில் இருக்கிற நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், அங்கேயும் ஒரு டீம் இருப்பாங்க. ஸோ அவங்களும் இவங்களும் மொத்தமாக வந்து ரோல் பண்ணி மேலே ஏற்றினா தான் வந்து இந்த பாலமே மேலே கிளம்பும்.
போடவா, நான் இது போடவா, பாட்டு போடவா? ஓடி அள்ளி சொல்ற நீ ஆலி மாட்டேன் பிரியாணிக்கு. ஓடி அள்ளி, ஓடி அள்ளி, ஓடி அள்ளி, ஓடி அள்ளி, ஓடி அள்ளி, ஓடி அள்ளி,
நீ அமுக்கி விடு.
ஓடி அள்ளி அப்படின்னு சொன்னா
ஒரு கோடி ஒரு கோடி.
ஆண்டவருக்கு தான் இருக்கும்.
அடே பாடி செலிட்டேன் ஓடுறா. கை அழுக்காது.
மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இதை வந்து இப்போ தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த ஆழ்கடல் விசைப்படகுலாம் வந்து கடந்து போகிறதுக்காக வந்துகிட்டு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து எல்லாராலையுமே தூக்கிட முடியாதுங்க. கடலுக்கு போகிற பசங்க தான் வந்து இதை வந்து ஒரு டீமாக இருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம பார்த்துக்கிற இந்த ஒரு பக்கத்துலேயும் சரி, அதே மாதிரி அந்த பக்கத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ரெண்டு டீம் இருப்பாங்க. ஸோ இங்கேயும் ரெண்டு டீம் இருப்பாங்க. மொத்தம் 4 டீம் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி இப்போ வந்து இருக்கிறதுனால இந்த கப்பல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க, இந்த போட்லாம் போயிட்டு இருக்கு.
தெளிவா தெரிய மாட்டேங்குது.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ, எடுக்கவா?
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பாம்பன் பாலம் திறந்து போட்லாம் போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த போட்டை ஒரு போட்டு வந்து கயிறு போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. இது வந்து நம்ம வந்து டீப் சீ ஃபிஷிங் சொல்லக்கூடிய ஆழ்கடல் விசை படகு. படகு வந்து இப்போ வந்து தென்கடல்ல இருந்து வடகடல் நோக்கி போயிட்டு இருக்கு. சரி, அப்படியே அங்க.
மக்களே, நிறைய போட்டு போச்சு மக்களே. அதாவது இப்போ வந்து இந்த ஒரு வீடியோ மூலியமாக வந்து பாம்பன் பாலம் எப்படி திறந்து மூடுறாங்க அப்படிங்கிற கான்செப்ட்டுக்காக தாங்க வந்து நான் நிறைய கிளிப்லாம் ஆட் பண்ணாமல் ஒரு சின்ன வீடியோவே கொடுத்துருக்கேன். அதாவது இது வரைக்கும் நீங்கள் வந்து இது வந்து பார்த்ததில்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு இதெல்லாம் யாரெல்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ எல்லா போட்டுமே போனதுக்கு அப்புறமா வந்து இப்போ வந்து பாலத்தை வந்து டவுன் பண்ணிட்டு இருக்காங்க, இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இறக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். அதாவது ஏற்றும் போது ரொம்ப டைட்டாக இருக்கும், இறக்கும் போது ரொம்ப ஈஸியாக வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அப்படி இறக்கிக்கிட்டு இருக்கும்போது சில இடத்துல பிரேக் எல்லாமே போடுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள்.
தள்ளுங்க, மண்டே மண்டே உள்ள கொண்டு வந்துட்டு இருக்குது.
மக்களே, இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye.
பாவம்.